Trichy Gandhi market பல போராட்டங்களுக்கு பிறகு இன்று காலை திறக்கப்பட்டது. திருச்சியில் கொரோனா வைரஸ் தாக்குதல் தடுப்பு நடவடிக்கையாக திருச்சி காந்தி மார்க்கெட் கடந்த மார்ச் மாதம் மூடப்பட்டது. இதைத் தொடர்ந்து திருச்சி அண்ணா விளையாட்டு அரங்கம், ஜோசப் கல்லூரி, எஸ்ஐடி கல்லூரி வளாகம், மதுரை மைதானம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தற்காலிக சந்தைகளாக செயல்பட்டு வருகிறது. இதற்கிடையில் திருச்சி மாவட்டம் மணிகண்டம் ஒன்றியம் கள்ளிக்குடி கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்டு இருந்த காய்கனி வணிக வளாகத்திற்கு காந்தி மார்க்கெட்டை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. ஆனால் வியாபாரிகள் அங்கு செல்ல மறுப்பு தெரிவித்து வந்தனர். இது தொடர்பாக கிருஷ்ணமூர்த்தி என்பவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். திருச்சி காந்தி மார்க்கெட் கள்ளிக்குடி வணிக வளாகத்திற்கு மாற்ற வேண்டும் என்று அவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் திருச்சி காந்தி மார்க்கெட் செயல்பட இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. இதனால் ஏற்கனவே கொரோனா தடுப்பு நடவடிக்கையாக மூடப்பட்டிருந்த காந்தி மார்க்கெட் திறக்கப்படவில்லை. ஊரடங்கு தளர்த்தப்பட்ட பின்னரும் காந்தி மார்க்கெட் பயன்பாட்டுக்கு வரவில்லை. இந்த நிலையில் நேற்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி இடைக்கால தடை உத்தரவை நீக்கி உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து காந்தி மார்க்கெட் திறப்பு விழா இன்று காலை நடைபெற்றது. அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் தமது மார்க்கெட்டை திறந்து வைத்தார். மாவட்ட ஆட்சியர் சிவராசு, காவல்துறை ஆணையர் லோகநாதன், மாநகராட்சி ஆணையர் சிவசுப்பிரமணியன், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில பொதுச் செயலர் கோவிந்தராஜுலு, ஆவின் தலைவர் கார்த்திகேயன், அதிமுக மாநகர மாவட்ட பொருளாளர் மலைக்கோட்டை ஐயப்பன், காந்தி மார்க்கெட் வியாபாரிகள் சங்க தலைவர் கமலக்கண்ணன் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள், வியாபாரிகள் கலந்து கொண்டார்கள்.
கொரோனா தொற்றுவினால் உலகத்தையே அச்சுறுத்திக் கொண்டிருந்த காரணத்தினால் குறிப்பாக தமிழகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து கொரோனா தொற்றிலிருந்து முழுமையாக தங்களை காப்பாற்றிக் கொள்ள உத்வேகத்துடன் சிறப்பாக செயல்படுகின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அருமை அண்ணன் எடப்பாடியார், அதே மாதிரி உள்ளாட்சித்துறை, சுகாதாரத்துறை, எல்லா துறையும் அரசு பல்வேறு துறைகளும் சிறப்பாக செயல்பட்டு கொரோனா தொற்றிலிருந்து மற்ற மாநிலங்களை விட மற்ற தேசத்தை தேசத்தை விட சிறப்பாக இந்திய திருநாடு சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இந்திய தேசத்திலேயே குறிப்பாக தமிழ்நாடு மிகச்சிறப்பாக செயலாற்றி வருகின்றது. இந்த நேரத்தில் அந்த சிறப்பிற்கு, அந்த தொற்றுவை வீழ்த்தியதற்கு காரணமாக காரண கருவிகளாக இருக்கின்ற மருத்துவத்துறை, உள்ளாட்சித்துறை, குறிப்பாக அதில் பணியாற்றுகின்ற அரசு அதிகாரிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள் அனைத்திற்கும் மேலாக மிகவும் கட்டுப்பாடோடு மக்களை காப்பாற்றிய காவல்துறை இந்த வகையிலே வெற்றி பெற்றதின் காரணமாக கொரோனா தொற்றிலிருந்து தமிழகம் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கொரோனா தொற்றுவின் காரணமாகத்தான் இந்த காந்தி மார்க்கெட், வரலாற்று சிறப்புமிக்க காந்தி மார்க்கெட், காந்தி சந்தை ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து மாநகரின் நடுநாயகமாக விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த காந்தி சந்தை, காந்தி மார்க்கெட் தமிழக அரசினுடைய வேண்டுகோளை ஏற்று, மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று சமுதாய இடைவெளி வேண்டும், கொரோனா தொற்றிலிருந்து மக்களும் காக்கப்பட வேண்டும், வியாபார பெருமக்களும் காக்கப்பட வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு அறிவுறுத்தலின்படி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க உடனடியாக காந்தி சந்தை மாற்று இடம்
மார்ச் இருபத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஏழு.
மாற்றப்பட்டு பல்வேறு இடங்களில் சில்லறை சில்லறை வியாபாரிகளும் காந்தி சந்தையும் இயங்கி வந்தது. கொரோனா தொற்றிலிருந்து ஓரளவு நல்ல முன்னேற்றம் கண்ட காரணத்தினால் எட்டு மாத காலமாக வியாபார பெருங்குடி மக்கள் மிகவும் அல்லலுற்றிருந்தார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் காந்தி சந்தை திறக்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் அரசிற்கு மேலோங்கி வந்தது. அந்த நேரத்தில் தனி நபர் ஒருவர் நீதிமன்றத்திலே தடையாணை பெற்றதின் விளைவாக சற்று சற்று காலதாமதம் ஏற்பட்டது. தகுந்த விளக்கங்களை நீதித்துறையில் வழக்கறிஞர்கள் எடுத்து வைத்ததின் விளைவாக வழக்கு தடையாணை விலக்கப்பட்டு இன்றைய தினம் காந்தி சந்தை, காந்தி மார்க்கெட் திறக்கப்படவிருக்கின்ற சிறப்பான ஒரு சூழ்நிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்ற காந்தி மார்க்கெட் எதிர்வரும் காலங்களில் இந்த கொரோனா தொற்றிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், மாவட்ட ஆட்சி நிர்வாகம் அரசின் சார்பாக என்னென்ன கட்டுப்பாடுகளை விதிக்கின்றார்களோ அதை ஏற்று பொதுமக்களை காப்பாற்றுகின்ற வகையிலும் வியாபாரிகள் தங்களை காப்பாற்றிக் கொள்ளுகின்ற வகையிலும் சிறப்பாக எடுத்து காட்டி மாநகரில் நடுநாயகமாக இருக்கின்ற இந்த காந்தி சந்தை தொடர்ந்து இயங்கிட வழிவகை செய்கின்ற வகையிலே வியாபார பெருங்குடி மக்களும் பொதுமக்களும் முழு ஒத்துழைப்பு அரசிற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தருவார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு.